S, Moon walk படத்தோட ஆடியோ லான்ச்ல தான் இருக்கும். நம்மளோட ஹீரோயின் நிஷ்மா ஜாயின் பண்ணிருக்காங்க ஆஃப் மூன் வாக். எப்படி இருக்கீங்க Nishma? How are you?
நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். இவ்வளோ அழகாக இருக்கீங்க. உங்களை நேரில் பார்க்கறதுக்கே வந்துட்டு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ப்ளசண்ட்டாக இருக்குது. How did you feel when you first heard the script? Because வந்துட்டு Rahman sir, Prabhudeva sir, Manoj sir direct பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு காம்பினேஷன் வந்துட்டு ரொம்ப எக்ஸைட்டிங்காக எங்களுக்குலாம் கேட்கும் போது we were all like very thrilled and excited. நீங்கள் அந்த ப்ராஜெக்ட்ல உள்ள ஒரு பார்ட்டாக இருக்கீங்கன்னு சொல்லும்போது உங்களுக்கு எவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு அது?
எனக்கு CALL வந்ததும் வந்து அக்ரிமெண்ட் சைன் பண்ற வரைக்கும் அதை பிலீவே பண்ண முடியல. I thought somebody அப்படியே சும்மா பிராங்க்.
சும்மா ப்ராங்க் பண்ணுறாங்கன்னு நினச்சிங்களா?
ஆமா,
என்னங்க எல்லாருமே ப்ராங்க் பண்ணுறீங்கன்னு நினச்சா அதுக்கப்புறம் யார் தாங்க நம்புனீங்க ப்ராஜெக்டை?
எஸ்,
ஸோ வந்துட்டு நீங்கள் இந்த படத்தில் நிறைய டான்ஸ் பண்ணிருக்கீங்கன்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டோமே, பயங்கரமாக டான்ஸ்லாம் பண்ணியிருக்கீங்களா எங்களுக்காக?
ஆமா. ரொம்ப டான்ஸ் இல்லை, கொஞ்சம் சின்ன சின்ன டான்ஸ் இருக்கு. But yes, nice.
You have dance. So tell us, நம்ம பிரபுதேவா சார் மாஸ்டரோட டான்ஸ் பற்றி நம்ம சொல்லியே ஆகணும். So how was it working with the god of dance?
Yes, dance வந்து நிறைய ப்ராக்டிஸ் கொடுத்தாங்க, rehearsals Manoj sir, because P D மாஸ்டரை match பண்ணுறதுக்கான ஒரு லெவல் இருக்கணும்னு நிறையா ப்ராக்டிஸ் பண்ணேன். And yes, there is some dance with P D master.
Some dance.
Yeah, some dance.
நீங்கள் என்னைக்காச்சும் டான்ஸ் ஸ்டெப் சொதப்பிட்டு பயந்துருக்கீங்களா, ஐயோ சொதப்பிட்டேனே அப்படின்ட்டு?
Oh yes, அப்படி நடந்தது, அப்படி நடந்தது. நம்ம சாங்ல, மக்கரேனா சாங்ல அப்படி நடந்தது. அங்கேயே என் ஹார்ட், my heart
வெடிஞ்சு செதறிடுச்சா? எப்படி இருந்துச்சு? ஐயோ சொதப்பிட்டோமே அந்த ஒரு மொமெண்ட் எவ்வளோ பயந்தீங்க நீங்க?
ரொம்ப பயமா இருந்தது, because everybody is prepared, rehearsals, வெயில், காஸ்டியூம் எல்லாம் இருந்தது. யா, ரொம்ப பயமாச்சு. But then of course master does it with ease and magic. So அந்த இன்ஸ்பிரேஷன், கான்ஃபிடென்ஸ், அவரும் சப்போர்ட் பண்ணாங்க. யா,
ஸோ அதனால I think உங்களோட பயங்கரமான ஒரு டான்சிங் ஸ்டெப்ஸ்லாம் நாங்கள் பார்க்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ இந்த படத்தில் வந்துட்டு நம்ம ரஹ்மான் சாருக்கு பர்த்டே வருது இல்லைங்களா? ஸோ அவருக்கு வந்துட்டு ஒரு அமேசிங் பர்த்டே விஷ் சொல்லணும்னா நீங்கள் என்னன்னு சொல்லுவீங்க?
happy birthday Rahman sir. This is very very special. இந்த மாதிரி ஒரு நாள் வரும்னு we I hadn't thought. So yes, a very happy birthday. We are expecting a lot more from you.
Yes Nishma, அதே மாதிரி நாங்களும் உங்ககிட்ட இருந்து நிறைய படங்கள் எதிர்பார்க்குறோம் தமிழ் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில். எங்களை வந்துட்டு you know surprise பண்ணிட்டே இருங்க. So thank you so much for joining with us today. Please enjoy the event. Thank you.
Thank you.